மிக அற்புதமாக வழங்கு வணங்கிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற என்று சொல்வார்கள். மனதை தூய்மையாக உடைய நம்முடைய சிவாச்சாரியார் இப்பொழுது மலர்களால் அம்பாளினுடைய கலசத்தை அம்பாளாகவே கருதி அவளுடைய சிரசின் மீது, அந்த கலசத்தின் மீது பூக்களை தன்னுடைய அன்பு கரங்களால் வைத்து வேண்டிக் கொள்கின்றார். மலர் மட்டும்தான் பூமியினுடைய சிரிப்புக்கு உரியது. இந்த பூமி செழிப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அது மலர்களை வைத்துத்தான் நாம் முடிவு செய்ய வேண்டும். அந்த மலர்களால் இப்பொழுது அந்த கலசத்தை மிக அற்புதமாக வணங்கி வழிபட்ட பிறகு மனதார வழிபட்ட அந்த அற்புதமான காட்சியை நாம் பார்த்தோம். இப்பொழுது கலசத்தை எடுத்து ஊரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குவளை கண்ணி கூரங்காண்க, அவளும் தானும் உடனே காண்க. ரொம்ப அற்புதமான குடமுழுக்கு விழா, நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த குடமுழுக்கு விழா நடந்தேறியது. அவளுக்கான அம்பாளுக்கு உரிய ஒரு பாடல். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் போது மலர்கமலை மின்கடி மென்கடி குங்கும தோயமென மிதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு. எமக்கு நல்வழி கிடைக்க வழிக்கே சுழன்று வெம் பாவங்களை செய்து வாழ் நகர குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே என்று சொல்லக்கூடிய அற்புதமான அபிராமி அந்தாதியை சொல்லி மெய்யன்பர்களே, இப்பொழுது கலசத்திற்கு திருமஞ்சன நீராட்டி அழகான அவளுக்கு உரிய அந்த மஞ்சள் பட்டாடை, அற்புதமான மஞ்சள் பட்டாடையை அந்த கலசத்திலே அம்பாளுக்கு சாற்றுவது போலவே எண்ணி அழகாக மிக அற்புதமாக அந்த பட்டை நம்முடைய சிவாச்சாரியா பெருந்தகை ஐயா அவர்கள் மிக அழகாக சாற்றி பூமாலை சூட்டி அழகாக மேலேயே இங்கிருந்து பார்த்தால் அம்பாள் தான் தெரிகின்றார். அந்த கலசம் தெரியவில்லை, கும்பம் தெரியவில்லை. காரணம், அம்பாள் அதன் மேலே ஏறி நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இப்ப அழகான சந்தனத்தை அந்த கலசத்தின் மீது வைத்து அம்பாளினுடைய நெற்றியாக அழகாக வைக்கின்றார். தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே நரைவடித்த துறைவியின் தமிழில் ஒழுகிற நறுசுவையே அகந்தை கிழங்கை அகந்தெடுக்கும் தொழுவும்பர் உலகோயிற்கேற்றும் விளக்கே பலர் சிமையை இமய பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரிதர தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
குவளை கண்ணி கூரங்காண்க, அவளும் தானும் உடனே காண்க. மிக அற்புதமாக அந்த தீபத்தை ஆதி மந்தமும் இல்லாத அருள் பெரும் ஜோதியை அழகாக அந்த கலசங்களுக்கெல்லாம் காண்பித்து, நமக்கு அந்த தீபாரதனை காண்பித்து, ஆதி மந்தமும் இல்லாத ஒப்பற்ற அந்த கலசத்தினுடைய காட்சியை, அந்த அருள் பெரும் ஜோதியினுடைய காட்சியை நம்முடைய சிவாச்சாரியார் காண்பித்து விட்டார். இப்பொழுது மிக அழகாக அத்துணை அற்புதமாக உள்ள அந்த பராசக்தியிடம் நாம் வேண்ட கொள்ள வேண்டும். வேண்டத்தக்கத அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய் நீ யானும் அதுவே வேண்டி நல்லார், வேண்டும் பரிசு ஒன்று உண்டனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே என்று நாம் வேண்டிக் கொள்ளுதல் வேண்டும். ஒரு போன கும்பாபிஷேகத்துல மழை இல்லாமல் கஷ்டப்பட்ட போது மழை வேண்டும் என்று வேண்டிக் கொண்டோம்.
சுந்தரண்ணா உள்ள வந்துருங்க.
அப்பொழுது மழை பொழிந்தது.
கர்ப்பகிரகத்துக்கு சுந்தரண்ணா, சுவை சுந்தரண்ணா மாலை கர்ப்பகிரகத்துக்கு வந்துருங்க.
உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும் என்று.
சன்னதிக்கு மூலத்தாண்டு வந்துருங்க. மிக சிறப்பான.
நம்முடைய திரௌபதி இந்திராதி தேவர்கள் பணிந்திட முன்வரும் திரௌபதி, ஈந்தவர் உள்ளமும் ஏற்றவர் உள்ளமும் ஈர்த்திடும் திரௌபதி, சந்திர கலையது துளங்கிட வளர்ந்தரும் திரௌபதி திரௌபதி நமக்கு சாந்தமும் செல்வமும் சர்வமும் ஈர்த்திடக்கூடிய அற்புதமான நம்முடைய திரௌபதி அந்த பாஞ்சாலியை அழகாக இந்த குடமுழுக்கு விழாவானது எல்லோருடைய அந்த அழகான ஒத்துழைப்போடு மிக அழகாக இங்கு வந்து இந்த குடமுழுக்கு விழாவை கண்ட அத்தனை பெரியவர்கள் ஆயுள் வாழ வைத்த அம்பாள் நீ எங்களுக்கு குல தெய்வமாக இருந்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வருகிறார்.
போன போட்டா எடுக்கவே மாட்டேங்குது போனு.
ஆலயங்களிலே
விலகி நின்னா பின்னாடி உள்ளவங்க பார்ப்பாங்களா? இல்லை இப்படி மூடிட்டீங்கன்னா பின்னாடி உள்ளவங்க எப்படி பார்ப்பாங்க?
தமிழக அரசுடைய பல்வேறு விருதுகள் பெற்ற அம்மா முத்தமிழ் அவர்கள் நம்முடைய அம்பாளுடைய அந்த வர்ணனையை மிக சிறப்பாக நம்முடைய ஆலயத்திலே செய்தார்கள்.
ஆ, அதான் சரி, பார்த்தாலும் பின்னாடி வரலாம், அதுவும் செய்ய மாட்டீங்க. அப்ப எல்லாரும் பார்க்கணும்ல.
அம்பாளுடைய அருளோடு அம்பாளுக்கு
நீங்களும் வரிசையா.
பல்வேறு அம்பாளுடைய அருளை பெறுமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
கொஞ்சம் நவருங்க, விலகி நில்லுங்களா. அப்படியே எல்லாரும் தான் சாமி பார்க்கணும். கொஞ்சம் இழந்து நில்லுங்க.
ஐயா சிவாச்சாரியார்
அப்ப நில்லுங்க, இப்படி நில்லுங்க, இப்படி நில்லுங்க. கொஞ்சம் தெரியுற மாதிரி அம்பாள் அங்க வரைக்கும் தெரியும்ல.
கரூரில் இருந்து வருகின்ற சண்முக சிவாச்சாரியார் ஐயா அவர்களை அன்போடு ஆலயத்திலே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் அவர்கள் வருகை.
அம்பாளே பராசக்தியே ஓம் சக்தி பராசக்தி. சன்னதியை மறைக்க கூடாதுமா, சன்னதியை மறைக்காதீங்க.
சுவாமி அவர்கள் உள்ளே இருந்தால் அவசியம் இங்கே வெளியே வருமாறு அன்போடு வேண்டப்படுகிறது.
சன்னதியை மறைச்சு நிக்கிறது தப்பு.
அருட்பிரசாதமானது அனைவருக்கும் இங்கே வழங்கப்படுகின்றார்கள்.
எல்லாரும் தான் சாமி பார்க்க வந்திருக்காங்க.
அனைவரும் அருட்பிரசாதத்தை பெற்றுச் செல்லுமாறு வேண்டுகின்றோம். வருகை பின்னாடி வந்திருக்கிறவங்களும் சாமி பார்க்கணும், எல்லாரும் சாமி பார்க்கணும். தயவு செய்து ரெண்டு பக்கமா நில்லுங்க. பேர் நிக்கிறாங்க, பார்த்த நீங்க தயவு செய்து இந்த பக்கம் வந்துருங்க, இந்தாண்ட வந்துருங்க.
முருங்கைக்கீரை இருக்கா?
எல்லாரும் பண்ணிட்டு அவரும் பண்ணணும்ல. வாங்கி பதினோரு சொம்பு ஒரு நாலு மணிக்கு.